வணக்கம். மறுபொரு Thinappuyal கள நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய Thinappuyal கள நிகழ்ச்சியிலே கனேமுல்ல சஞ்சீவ அவர்கள் அதாவது அளுத்கடவு சாலையில் வைத்து, அழுத்த நீதிமன்றத்தில் வைத்து இலக்கம் ஐந்து என்கின்ற அந்த இடத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அதில் துப்பாக்கி எப்படி கொண்டு வரப்பட்டது அல்லது துப்பாக்கியை கொண்டு வந்த பெண் யார் அல்லது கைமாறப்பட்டது என்கிற விடயங்கள் கூறப்பட்டிருக்க சந்தேக நபர் புத்தள பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சுட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற விவரம் தற்பொழுது வந்திருக்கிறது. இது எவ்வாறாக இருப்பினும் இந்த பாதாள உலக கோஷ்டியினர் அல்லது இந்த அரசாங்கங்கள் மாறி மாறி தமக்கிடையே பாதாள கோஷ்டிகளை வைத்திருந்தன. மஹிந்த ராஜபக்ச ஒரு பாதாள உலகை வைத்திருந்தார், அதுபோன்று கோத்தபாய ராஜபக்ச வைத்திருந்தார், ரணில் வைத்திருந்தார். இப்படி இருக்கிற பொழுது எல்லோருமே மாறி மாறி வந்து அரசாங்கங்களை வந்தும் தமக்கு தமக்கான பாதாள உலக கோஷ்டியை வைத்துத்தான் இந்த நாட்டை இயக்கி வந்தார்கள் என்பது ஒரு விடயம் இருக்கிறது. இவர்களுக்குள்ளே இவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பது பூதாகரமான ஒரு விடயமாக இந்த கூறுகின்ற அந்த யூடியூப் அல்லது இணையதளங்கள் அல்லது செய்தி ஸ்தாபனங்கள் இவர்களெல்லாம் ஒரு ஒன்றை சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டில் முப்பத்தி ஒன்பது ஊடகவியலாளர்கள் ஒரு உயிர் தியாகம் என்பது அவர்கள் பல குற்றத்தோடு தொடர்புகளுடன் இறந்ததற்கு இவ்வாறான கூவலை கூறுகின்ற இந்த அதாவது இணையதளங்கள் தற்பொழுது செய்தி ஸ்தாபனங்கள் வந்து ஒன்றை சிந்திக்க வேண்டும். இந்த முப்பத்தி ஆறு ஊடகவியலாளர்கள் படுகொலை பற்றி உங்களால் எவராலும் வாய் திறந்து பேச முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இன்றைக்கு சிவராம் அவர்களுடைய கொலையை பற்றி இருக்கிறது, லசந்தனுடைய கொலை, அதுபோன்று நடேசனுடைய கொலை, அதுபோன்று விமல்ராஜனுடைய கொலை, இதுபோன்று பிரதீப் கொடை அவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட விதங்கள், இப்படி முப்பத்தி ஆறு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த ஆதாரங்கள் கொடுக்கிறது. இவற்றை நீங்கள் ஏன் பெரிதுபடுத்தி கூறுவதில்லை, இவற்றை ஏன் நீங்கள் பெருமைப்படுத்தி பெரிதாக கொண்டு வரவில்லை என்பது பாரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இவையெல்லாம் இதுபோன்று பல பாதாள கோஷ்டியினர் பல குற்றச்செயல்கள் நூறு நூறு கொலைகளுடன் சம்பவ சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள், இருநூறு கொலையின் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள், இப்படியெல்லாம் சிஆர்பி, வெலிக்கடை, பூசா போன்ற சிறைச்சாலைகளிலே இன்னும் இருக்கின்றார்கள். இன்னும் பல அவர்கள் அங்கிருந்து பல வியாபாரங்களையும் பல விடயங்களை செய்கிறார்கள். இவை சிறைச்சாலைக்குள் சிறைச்சாலை பற்றி அறியாத தெரியாத ஊடகவியலாளர்கள் வந்து தங்களை கூறிக்கொள்கிறவர்கள் இன்று இவருடைய இவருடைய மரணம் மரணம் நடந்தது, ஆனால் ஒரு நீதிமன்றத்தில் வந்து நடந்தது என்பது அது ஒரு ஒரு சிக்கலான விடயம்தான். ஒரு நீதித்துறை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம். நீதித்துறை இப்படி செல்லுமாக இருந்தால் இந்த நாட்டிலே நீதி நீதிபதிகள் வந்து ஒரு நீதிபதிகளும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகின்ற ஒரு சூழல் உருவாகும். சட்டத்தரணிகள் வேடத்தில் வந்து கூட நீதிபதிகளை தாக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே நீதிபதிகளுக்கு நீதிபதிகளுக்கு ஆஹ், உயர்ந்த பாதுகாப்பை அரசாங்கம் வழங்க வேண்டும். அவர்கள் ஒரு ஒரு நீதிமன்றத்தை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் அவர்கள் ஒரு இருநூறு வழக்குகளை விசாரிக்கின்ற பொழுது அவர்கள் அண்டர் பிரஷராக இருப்பார்கள். ஆஹ், அவர்களுக்கான பாதுகாப்பு, அவர்கள் ரிலாக்ஸாக அந்த அவற்றை சொல்லுகின்ற பொழுதுதான் அந்த தீர்ப்புகளை கூட சரியாக வழங்க முடியும். என்றால் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அது யார் பிழை செய்தாலும் அதற்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த அதாவது வந்து எந்த குற்றங்களும் விளைவிக்காதவர்களை குறித்த பாதாள உலக கோஷ்டியினர் பலரை பயன்படுத்தி இந்த ஊடகவியலாளர்களை சுட்டுக் கொண்டார்கள். அது இராணுவ தரப்பு என்று கூறப்படுகிறது, அல்லது இராணுவ ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்படுகிறது. இவர்களுக்குள்ளே இந்த நீங்கள் உயர் பாதுகாப்பு, அதிக பாதுகாப்பு வலயம் என்பது அழுத்தடவுசாவிலே யாரும் வரலாம், யாரும் போகலாம், எதுவும் செய்யலாம். சரி, அது ஏழு எட்டு பிரிவுகள் இருக்கின்றன, அங்கு வரலாம் போகலாம். ஆனால் அதை விடவும் ஒரு பாராளுமன்ற ஒரு எல்லைக்குட்பட்ட பகுதியிலே தான் தராக்கி சிவராம் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு வீசப்பட்டிருந்தார் என்றால் இது எவ்வளவு ஒரு, ஒரு, ஒரு உண்மையிலே இதை இயக்கியவர் யார்? இந்த கனேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் இறந்த இறந்திருக்கின்றார். இவர்களே இந்த கிட்டத்தட்ட நாற்பது கொலைகள், அதாவது முப்பத்தி ஒன்பது கொலைகள் அல்லது கொலை, கொள்ளை, கற்பழித்தல் அல்லது ஆள் கடத்தல் போன்ற சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறது. அஹ் அப்ப இவைகள் இருக்கின்ற பொழுது இவ-, இவருக்கு பின்னாலே இருந்து இவரை செய்ய தூண்டியவர் யார், தூண்-, தூ-, தூண்டலாக இருந்தவர் யார், இவர் யாருடைய பின்னணியில் இயங்கினார் என்றால் அது கோட்டபாய ராஜபக்ச அல்லது மஹிந்த ராஜபக்ச போன்றவருடைய அனுசரணையில் தான் இவர் இயங்கி இருக்கின்றார் என்பது அஹ், தற்பொழுது, தற்பொழுது அப்பொழுது தெரிந்த ஒன்று. அவற்றை தெரியாத ஊடகவியலாளர்கள் அல்லது ஊடக நிறுவனங்கள் இருப்பது என்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். இவர்கள் யாருடைய பின்னணியில் இயங்கினார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் இவர்கள் அக்காலகட்டத்திலே இவற்றை சொல்வதற்கு, ஆஹ், சொல்வதற்கு மிகவும் ஒரு பயந்து பயந்த சூழ்நிலைகளிலே தான் இவர்கள் இருந்து வந்தார்கள் என்பது, ஆஹ், மற்றும் ஒரு விடயமாக இருக்கிறது. இவர்களால் அதை சரியான முறையிலே கூற முடியவில்லை. ஏனென்றால், ஆஹ், இந்த பாதாள உலக கோஷ்டியினருக்கு அந்த ஊடகவியலாளர்களும் பயந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அதாவது தற்பொழுது இந்த இணையதளங்களிலே, மு-, மு-, முக நூல்களிலே, ஆஹ், யூடியூப் தளங்களிலே பேசுகின்ற இந்த அதாவது நே-, அதாவது நேற்று முளைத்த காளான்களாக செயற்படுகின்ற இந்த தங்களை ஒரு ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு சமூக பணியாளர்கள் இவர்களும் சற்று சிந்திக்க வேண்டும். அதாவது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இந்த படுகொலை செய்வதற்கு காரணமானவர்களை ஒரு சர்வதேச கூட்டியை நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை வழங்க வேண்டும். அது யார் என்று பார்க்கக்கூடாது. ஆகவே இதை, இதை வந்து இன்று சிங்கள தேசத்திலே பகுதியிலே ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இந்த கொலை இடம்பெற்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் இதை நீதித்துறை வீழ்ச்சி அடைகின்றது. ஒரு நீதிபதிகளுக்கும் சட்டத்தரணிகளுக்கும் அங்கு இருக்கிறவர்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற அனுர அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அல்லது இந்த ஜேவிபியுடைய இந்த ஆட்சி தான் இங்கு இடம்பெறுகிறது, ஆகவே இதை மாற்ற வேண்டும் என்ற செய்தியை சொல்லும் வகையிலே இந்த கொலை அங்கு இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் பிரதானமான உண்மை. ஆகவே இதனுடைய பின்னணியை பிடித்து அவர்களையும் ஒன்றில் தூக்கிலிடுங்கள் அல்லது விசாரியுங்கள், சுட்டுக் கொள்ளுங்கள், இது ஒரு விடயம். ஆனால் இன்று இந்த கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களுடைய நிலவரத்துக்கு காரணமானவர்கள் யார்? எந்த படையணி செய்தது? அதாவது படையணியில் உள்ள தளபதிகள் யார்? இவர்களை நாம் கண்டறிய வேண்டும். வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை படுகொலை செய்தது யார்? இவற்றை கண்டறிந்து இதற்கான தண்டனை இந்த அரசாங்கம் வழங்குவதாக இருந்தால் ஒரு நீதியான அரசாங்கம் என்று கூற முடியும். ஆகவே இந்த பாதாள உலக கோஷ்டியினரை வந்து பூண்டோடு அழிப்பது என்பது அல்லது அவர்களை அவர்கள் இல்லாமல் செய்வது என்பது இந்த அரசாங்கத்தாலும் இல்லை, இந்த அரசாங்கத்தாலும் முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஒரு அதாவது மிகவுமான ஒரு ஒரு வர்த்தகத்துக்கு கூட இந்த பாதாள உலக கோஷ்டியினர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். பயன்படுத்தப்பட்ட பின்னர் அந்த அரசாங்கத்தினாலேயே இவர்கள் சுட்டுக் கொள்கின்ற பொட்டுநவருடைய நிலவரம் எப்படி நடந்தது, பொட்டுநவர் யார், பொட்டுநவர் எந்த நீதிபதியை சுட்டுக் கொண்டார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவருடைய பின்னணியிலே நடைபெற்ற விடயங்கள் எல்லாம் தெரியும். ஆகவே இந்த நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல். இன்று சரவண சரவணராஜா நீதிபதி, அதாவது அவருடைய குருந்தூர்மலை விவகாரத்திலே அவர் மிரட்டப்பட்டார். அதாவது யாரால் மிரட்டப்பட்டார்? ஒரு நீதிபதிக்கு அச்சுறுத்தல் வருகின்ற பொழுது துடிக்காத இந்த ஊடகங்கள், ஊடக நிறுவனங்கள் அல்லது ஊடகத்தினுடைய முக்கிய நபர்கள், இந்த யூடியூப்பில் முழங்குகின்றவர்கள் உங்களுடைய குரல்களை எழுப்பாதிருப்பது என்பது கவலைக்குரிய விடயம். அதாவது இரவோடு இரவாக சென்று அங்கு ரகசிய கமராக்களை வைத்து எடுத்த ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு நாலாம் மணிக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீதிபதி சரவணராஜாவை நடந்த நிலைமையை இக்கட்ட இக்காலகட்டத்திலே ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அச்சுறுத்தல் நிமித்தம், சரத் வீரசேகரனுடைய அச்சுறுத்தல் நிமித்தம் இந்த நாட்டை விட்டு வெளியேறினார். இல்லாது போனால் அவருடைய உயிர் அந்த குருந்தூர் மலையிலே பிரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருந்தது. நிலைமை அவ்வாறு இருந்தது. ஏன்னால் சுற்றி வளைத்து போலீசாரும் ராணுவமும் அங்கு குவிக்கப்பட்டிருந்தது. அந்த அந்த கட்டத்தை நாம் நேரடியாக படம் பிடித்திருக்கின்றோம். ஆகவே இந்த நீதிபதிகளுக்கான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். சட்டத்தரணிகளும் ஒரு சங்கடமான சூழ்நிலைகளில் அதாவது அவர்களும் சோதனை செய்யப்பட்டுத்தான் உள்ளே செல்கின்ற ஒரு சுலமை நீதிமன்றங்களுக்கு உருவாகும். ஆகவே இந்த கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இந்த நாற்பது சிறைச்சாலைகளிலும் கிட்டத்தட்ட நாலு லட்சம் அல்லது மன்னிக்க வேண்டும், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் மிகவும் அதாவது பல காலங்களாக இருக்கின்றார்கள் சிறையிலே. அவர்கள் விடுதலை செய்யப்படாத ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய விசாரணைகள் துரிதகதியில் விசாரி விசாரித்தவர்களை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கையையும் புதிதாக வந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த கனேமுல்ல சஞ்சீவ சஞ்சீவ அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது அது ஒரு பெரிய விடயம் கிடையாது. ஏனென்றால் இதை போல் இதைவிடவும் பெரிய விடயம் முப்பத்தைந்து ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டது. இதைவிட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டது. வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டுக் கொண்டது, கற்பழித்து கொலை செய்யப்பட்டது, நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் அவமானப்படுத்தி நிர்வாணமாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது, டயர் போட்டு எரித்தது போன்ற சம்பவங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த கொலைகளை விடவும் இவற்றை இந்த குறித்த ஊடகங்கள், ஊடக நிறுவனங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து குறித்த குற்றவாளிகளை குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும். இந்த பாதாள உலக கோஷ்டியினர் இறப்பது பற்றியோ அல்லது அவர்களை சுட்டுக் கொள்வது பற்றியோ அலட்டிக் கொள்கின்ற இந்த ஊடகங்கள் இவர்களுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த தினப்புயல் களம் விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.